வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நூலானது மிகுந்த இடர்பாடுகளுக்கிடையே மிகவும் சோழபாண்டியனின் பெரும் முயற்சியால் உருவானது. இந்த ஆக்சுவலாக க மன்னர்களின் வரலாறு நம்ம சம் சமூகத்தில் எல்லாம் பெரிய அளவில் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த மன்னர்களின் வெற்றிக்கு காரணமான போர்க்குடிகளின் வரலாறு இன்னும் சரியாக எழுதப்படவில்லை. முக்கியமாக சொல்லப்போனால் நம்ம தென் பகுதியில் இருக்கும் முக்குலத்தோர் வரலாறில் இன்னும் சரியாக கல்வெட்டு ரீதியாக ஆதாரத்தோடு எழுதப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. அதன் முதல் முயற்சியாக சோழபாண்டியன் அவர்கள் கல்வெட்டு ஆதாரங்களோடு தொகுத்து வெளியிட்டிருந்த புத்தகம் மிகவும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு பிறகு உருவான கள்ளர் வரலாறு பற்றிய சிறப்பான புத்தகமாகும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வெங்கடசாமி நாட்டார் என்பவர் கள்ளர் சரித்திரத்தின் ஒரு தொடக்க உரையை, ஒரு அடித்தளத்தை எழுதிவிட்டு சென்றார். ஆனால் அந்நூலிலும் கல்வெட்டு குறிப்புகள் மிகவும் சிறிய அளவிலே இருந்தது. ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கள்ளர் வரலாற்றை கல்வெட்டு ரீதியாக ஆதாரத்தோடு வெளியிட்ட முதல் நூலாக நமது கல்வெட்டுகளில் கள்ளர்கள் இந்த நூலாய் நம் நாம் கூறலாம். இது இந்நூலானது கள்ளர்களில் மட்டுமல்ல, வேறு எந்த இனத்திலும் இப்படிப்பட்ட ஒரு கல்வெட்டு ரீதியான ஆதாரத்தோடு இதுவரையான நூல்கள் வெளி வெளி வெளிவரவில்லை. எல்லாம் கற்பனையிலும் வெறும் சொல்லாட்சிகளை வச்சுமே வரலாறு எழுதப்பட்டு வந்துள்ளது. ஆனால் முதல் முறையாக கல்வெட்டு ரீதியாக ஆதாரத்தோடு ஒரு தொழில் துறையால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் வரலாற்று ஆதாரங்களை தொகுத்து வெளியிட்ட முதல் நூல் இந்த இந்நூல் என்றே நாம் கூறலாம். சங்ககாலம் முதலே போர்க்குடிகள் என சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்ட கள்ளர் இனத்தினர் பிற்காலம் வரையிலும் சென்ற நூற்றாண்டு வரையிலும் போரையே தொழிலாக கொண்டு கொண்டிருந்துள்ளனர். இதற்கான ஏராளமான ஆதாரங்கள் சங்க நூல்கள், கல்வெட்டுகள், அதன் பிறகான பிரிட்டிஷ் குறிப்புகளில் உள்ளது. தற்போது அதன் முதல் முயற்சியாக சோழபாண்டியன் அவர்கள் கல்வெட்டுகளை தொகுத்து யாரும் மறுக்க முடியாத ஒரு ஆதாரத்தை நூலாக வெளியிட்டார் வெளியிட்டுள்ளார். இந்நூலின் ஆண்டுகள் கழித்தும் இந்நூலானது கள்ளர்களின் வரலாறை பேசும். இதுபோல இன்னும் மற்ற தமிழ் குடியின் வரலாறையும் தொகுத்து மக்களின் சாதாரண பாமர மக்களின் வரலாற்றை நாம் வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்காக சோழபாண்டியனை நான் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.